Chidambara Rahasiyam. இந்த சிதம்பர ரகசியம்னா என்ன, அந்த Chidambara Ragasiyam என்ன, இது ரெண்டும் தெரியாம நம்மள நிறைய பேர் இவ்வளவு காலம் வரைக்கும் இருக்கும். உண்மையிலேயே சிதம்பர ரகசியம்னா என்ன அப்படிங்கறத பல பேர் அறியாத வியப்பூற்ற தகவல்கள் இங்கே கிடைச்சிருக்கு. சிதம்பர நடராஜர் கோயிலும் அதனுடைய புவியியல் கட்டிட அமைப்பும் அதால புதையுண்டு கிடக்கிற அதிசயங்கள் போன்றவற்றை தான் Chidambara Ragasiyam அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி அந்த கோவில்ல ஏதோ ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. Chidambaram நடராஜர் கோவில்ல ரகசியம் அப்படிங்கிற பெயர்ல பலரும் பலவிதமான செய்திகளை பரப்பிட்டு வராங்க. ஆனா அந்த கோவில்ல இருக்கிற அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள் தான் அந்த ரகசியங்கள் அப்படின்னும் சில அறிவியல் பூர்வமா சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு செயல்களும் ஏதோ ஒண்ணு நமக்கு தெளிவா உணர்த்துறதா தான் இருக்கு. அந்த வகையில சிதம்பர நடராஜர் கோவில்ல இருக்கிற வியப்பூட்டும் சில அற்புத ரகசியங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பூமத்திய ரேகையோட மையம். இந்த கோவில் அமைந்திருக்கிற இடமானது உலகத்தோடைய பூமத்திய ரேகையோட சரியான மைய பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது centre point of world's magnetic equator அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத கோவில்கள்ல ஆகாயத்தை குறிக்கிற தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கிற காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் ஒரே சரியா நேர்கோட்டுல, அதாவது எழுபத்தி ஒன்பது டிகிரி தீர்க்க ரேகையில அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு கூகுள் மேப் உதவியோட நம்ம வானத்து மேல பறந்தபடி இதை பார்த்தா மட்டும்தான் இதனுடைய துல்லியம் நமக்கு விளங்கும். மனித உடலை அடிப்படையா கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிற சிதம்பரர் கோவில்ல ஒன்பது நுழைவாயில்களும் மனித உடல்ல இருக்கிற ஒன்பது வாயில்களை குறிக்குது. விமானத்தின் மேல இருக்கிற பொற்கூரை இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தங்க தகடுகளை கொண்டு வேயப்பட்டிருக்கு. இது மனிதனோட ஒரு நாளைக்கு சராசரி இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிக்கிறான் அப்படிங்கறத குறிக்குது. இந்த இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தகடுகளை வேயறதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற எண்ணிக்கை மனித உடல்ல இருக்கிற ஒட்டுமொத்த நாடிகளையும் குறிக்குது. இதுல கண்ணுக்கு தெரியாத உடம்புல இருக்க சக்தியை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. திருமூலரோட திருமந்திரத்துல இத பத்தின தகவல்கள், அதாவது மானுட ராக்கை வடிவு சிவலிங்கம், மானுட ராக்கை வடிவு Chidambaram, மானுட ராக்கை வடிவு சதாசிவம், மானுட ராக்கை வடிவு திருக்கூத்தே அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனித வடிவுல சிவலிங்கம், அதுவே Chidambaram, அதுவே சதாசிவம், அதுவே அவரோட நடனம் அப்படிங்கிற பொருளை குறிக்குது.